Om siva Tantram YouTube channel. மகா குரு நமசிவாய. இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறேன் பாத்தீங்கன்னா, கணபதி ஒடியா கணபதி உபாசனை கணபதி வசிய முறை இயந்திரம் மந்திரம் பதிவு செய்கிறோம். இது நாற்பத்தி எட்டு நாள் கடுமையான விரதம் இருந்து சபரிமலைக்கு மாலை போட்டு இருந்தா எப்படி நம்ம பிரதமர் இருப்போமோ அது போல நாற்பத்தி எட்டு நாள் கடுமையான விரதம் இருந்து இந்த கணபதியை சித்தி செய்யலாம். இப்ப அதனுடைய பூஜை முறைகள் மந்திரங்கள் பார்ப்போம். விநாயகர் வசிய சித்து மாந்திரீகம் கற்க விருப்பம் உள்ளவர்கள் முதலில் செய்ய வேண்டியது விநாயகர் வசியம். அப்பொழுதுதான் நாம் செய்யக்கூடிய அனைத்து மாந்திரீக வேலைகளும் பலிதமாகும். விரும்பிய தெய்வத்தோட அருளும் தடையின்றி கிடைக்கும். இந்த யந்திரத்தை செப்பு அல்லது காரிய தகடு எட்டு முறை எட்டு முறை எட்டு முறை எட்டு சென்டிமீட்டர் அளவுள்ள தகட்டில் கீறி பசும் பாலில் கழுவி சந்தனம் அர்த்தர் ஜவ்வாது கோரோசனை புனுகு பூசி பூஜை அறையில் நவதானியம் பரப்பி அதன் மேல் இந்த வசிய தகட்டை வைத்து வெற்றிலை பாக்கு பூ பழம் தேங்காய் அவல் பொறி கருப்பு சுண்டல் படையல் போட்டு நூற்றி எட்டு எண்ணிக்கை உள்ள ருத்ராட்ச மாலை அணிந்து வெள்ளை வஸ்திரம் உடுத்தி தினமும் காலை நான்கு மணிக்கு தூப தீபம் காட்டி கீழ்கண்ட மந்திரத்தை ஆயிரம் எட்டு விதம் இருபத்து ஒன்று தினங்கள் விரதம் இருந்து மந்திர உரு செபிக்க விநாயகர் வசிய சித்து கிடைக்கும். கனவில் ஆனனமுகன் தரிசனம் பெறுவான் மந்திரம் ஓம் ஸ்ரீம் கம் கணபதியே சர்வ மந்திர தந்திர சித்தி ஆஹ்னனயாம் நமஹ. இதுபோல் தெய்வ உபாசனை சுத்தி முறைகளை அடுத்த பதிவில் ஓம் சிவ மந்திரம் யூடியூப் சேனலில் பதிவு செய்வோம். நாம் எந்த முறையில் சொல்லுகிறோமோ அதுபோல் செய்தால் அந்த தெய்வம் உங்களுக்கு முழுமையாக சித்தியாகும். அனைவருக்கும் வணக்கம். சிவாயம். நம திருச்சிற்றம்பலம். ஓம் சிவ மந்திரம் யூடியூப் சேனல்.